மன்னர்கள் பாவம் தரும் தண்டனைகளை கொடுத்தார்கள். மன்னர்கள் திருக்குறளின்படி வாழ்ந்தார்கள். அதனால் பாவ புண்ணியத்தின் செயல்பாடுகளை பற்றி தெரிந்து வைத்திருந்தார்கள். அதன்படியே தவறு செய்தவர்களுக்கும் தண்டனை கொடுத்தார்கள். எப்படி எப்படி தவறு செய்தார்களோ அதே போன்று மன்னர்கள் தண்டனை கொடுத்தார்கள். அனைவருக்கும் தண்டனை கொடுத்து விட முடியுமா? தெரியாமலே தவறு செய்பவர்களும் இருப்பார்கள். சிறிய சிறிய தவறுகளும் செய்வார்கள். அவ்வளவு நுணுக்கமாக மனிதர்களால் தர முடியுமா? அதனால் பாவ புண்ணியங்கள் மிகவும் துல்லியமாக தண்டனை கொடுத்தே தீரும். அதிலிருந்து எவராலும் தப்பிக்கவே முடியாது. அதனால் பல பிரிவுகளை உண்டு பண்ணி ஒரு சில பிரிவுகளை மக்களே வெறுக்கின்ற வகையில் பாவங்கள் செய்கிறது. முற்பிறவியில் மக்களுக்கு எப்படி துன்பங்களை கொடுத்தார்களோ அவர்களுக்கு பிறவி என்று வரும்போது அதே துன்பம் அவர்கள் அனுபவிக்கின்ற வகையில் எங்கு பிறக்க வைக்க வேண்டும் அங்கு பிறக்க வைத்து துன்பப்படு துன்பப்படுகின்றார்கள். பாவ புண்ணியங்கள் நாம் என்ன தவறு செய்கின்றோமோ அதே தண்டனை கொடுத்தே தீரும். இது மற்றவர்களுடைய தவறு அல்ல, அவரவர்கள் செய்த தவறு. அந்த காலத்திற்கு ஏற்ப பழக்கம் என்ற முறையில் உடன்கட்டை ஏறுதல் இன்னும் ஏதேதோ சொல்கிறார்கள். இதையெல்லாம் அவர்கள் செய்த பாவத்திற்கு கிடைக்கும் தண்டனை. திருக்குறளின்படி வாழ்ந்திருந்தால் இது தெரிந்திருக்கும். மனதை கண்களை பார்க்கும்படி இருங்கள், தியானம் இருங்கள். படுக்கும்போது ஓம் என்று மனதில் நினைத்து கொண்டு இருங்கள். தூக்கம் விரைவில் வந்துவிடும்.